திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, இன்றைக்கும் திறப்பில் 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டிய கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். மியான்மரிலிருந்து தப்பி செல்ல முயன்ற பொதுமக்கள் மீது ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டபடியினாலே சிறார்கள் உட்பட 200 பேர் அதிலே பலியாகி இருக்கிறார்கள் என்று ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. இதை குறித்த செய்தியை நான் வாசித்து நாம் இதற்காக ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். மியான்மரிலிருந்து தப்பி செல்ல முயன்ற பொதுமக்கள் மீது ட்ரோன் தாக்குதல் முன்னெடுக்கப்பட்டதில் சிறார்கள் உட்பட பல டசன் மக்கள் கொல்லப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கொல்லப்பட்டவர்கள் அனைவரும் ரோஹிங்கியா மக்கள் என்றே கூறப்படுகிறது. ரக்கைன் மாகாணத்தில் மவுண்ட் டாவ் நகரில் ஏற்பட்டுள்ள வன்முறையில் இருந்து தப்பிக்க பொதுமக்கள் நாஃபா ஆற்றை கடந்து பங்களாதேஷிற்குள் நுழைய முயன்ற நிலையிலேயே தாக்குதல் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கடந்த திங்களன்று நடந்த இச்சம்பவம் தொடர்பில் சமூக ஊடகங்களில் தற்போது காணொளிகள் வெளியாகியுள்ளன. பல்வேறு கிராம மக்கள் வன்முறைக்கு அஞ்சி எல்லை கடக்க முயன்ற நிலையில் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. உள்ளூர் நேரப்படி மதியத்திற்கு மேல் 5 மணி அளவில் தாக்குதல் நடந்ததாக கூறப்படுகிறது. குறைந்தது 200 பேர்கள் கொல்லப்பட்டுள்ளதாகவும் சுமார் 300 பேர்கள் காயமடைந்துள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. ஆனால் சடலங்களை கைப்பற்ற எவரும் முன்வரவில்லை என்றும் உயிருக்கு அஞ்சி அனைவரும் தப்பியதாகவே கூறப்படுகிறது. மியான்மரில் தற்போதுள்ள இராணுவ ஆட்சியை அகற்ற போராடும் ஆயுத குழுக்களில் ஒன்றான அரக்கன் இராணுவம் சமீப மாதங்களில் ரக்கைன் மாகாணத்தில் பெரும் பகுதியை கைப்பற்றியுள்ளது. ஆனால் திங்களன்று நடந்த தாக்குதலுக்கு மியான்மர் இராணுவமும் அரக்கன் இராணுவமும் ஒருவருக்கொருவர் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்த நிலையில் சமூக ஆர்வலர்கள் தரப்பு இது அரக்கன் இராணுவம் முன்னெடுத்த தாக்குதல் என்றே கூறப்படுகிறது. பல மாதங்களாக இக்குழுவினர் ரோஹிங்கியா மக்களை கொலை செய்வதுடன் கிராமங்களுக்கு தீ வைப்பதும் இளைஞர்களை வலுக்கட்டாயமாக ஆட்சேர்ப்பதன் மூலமாக குறிவைத்து செய்துள்ளனர். மட்டுமன்றி பொதுமக்களுக்கு எதிரான அட்டூழியங்கள் தொடர்பில் இக்குழுவினர் குற்றம் சாட்டப்பட்டுள்ளனர். ஆகவே மேலும் 2016 மற்றும் 2017 ரோஹிங்கியா மக்கள் மீதான மிக மோசமான தாக்குதலை அடுத்து இன அழிப்பு வழக்குகளையும் இவர்கள் எதிர்கொண்டு வருகின்றனர். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, மியான்மரில் ஏற்கனவே இராணுவ ஆட்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த வகையிலே அங்குள்ள மக்கள் தொடர்ந்து அச்சுறுத்தப்படுவதும் வன்முறைக்கும் தாக்குதலுக்கும் உள்ளாக்கப்படுவதும் தடுக்கப்பட அவர்கள் பாதுகாக்கப்பட ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். மியான்மரில் தொடர்ந்து இராணுவ ஆட்சி நடைபெற்று கொண்டிருக்கிற அதே சூழ்நிலையிலே இப்போ வரையும் ஆண்டவரே தொடர்ந்து வன்முறைகளும் தாக்குதல்களும், குறிப்பாக அங்குள்ள அந்த ரோஹிங்கியா மக்கள் மத்தியிலே காணப்படுகிற மிகப்பெரிய ஒரு அச்சங்களும் ஆண்டவரே பயம் கலந்த தாக்குதல் நிறைந்த சம்பவங்களையும் அவர்கள் தொடர்ந்து ஆண்டவரே பார்த்து கொண்டு அனுபவித்து கொண்டு இருக்கிறார்கள் அப்பா. கடந்த நாளிலே மியான்மரிலிருந்து தப்பி செல்ல முயன்ற ஆண்டவரே மக்களை தாக்கும்படியாக ஆண்டவரே ட்ரோன் மூலமாக தாக்குதலை ஏற்படுத்தினபடியினாலே சிறுவர்கள் உட்பட 200க்கும் அதிகமான பேர் ஆண்டவரே இதில் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆண்டவரே, மியான்மரில் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிற இராணுவ ஆட்சியினுடைய கொடூரம் முற்றிலும் ஆண்டவரே தடுத்து நிறுத்தப்பட மட்டுமல்ல, அங்கு இரு கோஷ்டியாக மோதல் நடைபெற்று அதிலே பொதுமக்கள் அதிக அளவிலே உயிரிழந்து கொண்டிருக்கிறார்களே, இந்த சூழ்நிலை மாற்றி அமைக்கப்பட ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த சூழ்நிலையை மாற்றி அங்கு ஒரு நல்ல இயல்பான சமுதாய ஆண்டவரே சமாதான சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள் மியான்மருக்காக. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.